அழகான முருகனின் திருத்தலங்கள். பன்னிரண்டு கரங்களோடு போர்த்தளபதி திருக்கோலத்தில் அதே சமயம் தம்பதி சமேதரராக முருகப்பெருமானை சேரிகிரி தலத்தில் தரிசிக்கலாம். இத்தலம் பல்லடம் உடுமலைப்பேட்டை பாதையில் உள்ளது. பிரணவத்திற்கு பொருள் தெரியாத நான்முகனை சிறையில் அடைத்த ஐந்து முக முருகப்பெருமானை ஓதிமலையில் தரிசிக்கலாம். கோவை மேட்டுப்பாளையம் அருகில் உள்ள இத்தலத்தில் நான்முகன் நடைபெற்ற இரும்பு சிறையும் உள்ளது. பக்தர்கள் கனவில் வந்து தன் ஆலயத்தில் உள்ள கண்ணாடி பெட்டியில் ஏதேனும் பொருளை வைக்க சொல்லி உத்தரவிடும் முருகனை காங்கேயத்தில் தரிசிக்கலாம். முருகன் உத்தரவுப்படி வைக்கப்பட்ட பொருள் சம்பந்தமாகவே அவ்வருட நிகழ்வுகள் நடப்பது அற்புதம். இத்தலத்தை சிவன்மலை என்றும் அழைக்கிறார்கள். கோவில்பட்டிக்கும் சங்கரன் கோவிலுக்கும் இடையே உள்ள கழுகுமலையில் வழக்கத்திற்கு மாறாக இடப்புறம் திரும்பியுள்ள மயில் மீது ஆரோகணித்து வீற்றிருக்கிறார் முருகப்பெருமான். கையில் கரும்பேந்தி அருளும் கந்தனை திருச்சிக்கு அருகே உள்ள செட்டிக்குளத்தில் காணலாம். குரமகளான வள்ளியம்மையுடன் முருகப்பெருமான் கருவறையில் வீற்றிருக்கும் அற்புத தரிசனத்தை குமரி மாவட்டம் தக்கலையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குமாரகோவிலில் தரிசிக்கலாம். மாமல்லபுரம் கல்பாக்கம் பாதையில் உள்ள திருப்போரூரில் என்றும் வற்றாத திருக்குளத்துடன் கூடிய ஆலயத்தில் பனைமரத்தால் ஆன சுயம்புமூர்த்தியான முருகப்பெருமானை தரிசிக்கலாம். சிதம்பர சுவாமிகளால் நிறுவப்பட்ட சக்கரமித்தலத்தில் முருகப்பெருமானுக்கு சமமாக போற்றப்படுகிறது. தென்காசியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமலைக்கேணி குமாரசுவாமி ஆலயத்தில் வஜ்ராயுதம் ஏந்திய அழகே உருவான முருகனை அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து படிக்கட்டுகள் கொண்ட மலையில் ஏறி தரிசிக்கலாம். திருச்சி மதுரை வழித்தடத்தில் திருச்சியிலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விராலிமலையில் ஆறு முகங்களுடன் மயில் மீது அமர்ந்தபடி முருகப்பெருமான் அருள்கிறார். அவருக்கு இருபுறமும் வள்ளியம்மையும் தெய்வானையும் நின்றிருக்கிறார்கள். அருணகிரிநாதருக்கு திருப்புகழை பாடும் திறமை அருளிய முருகப்பெருமானை திருச்சிக்கு அருகே உள்ள வயலூர் திருத்தலத்தில் கண்டு மகிழலாம். திருவாரூரிலிருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எண்கண் தலத்தில் எட்டுக்குடி மற்றும் சிக்கல் தலங்களில் உள்ள அதே தோற்றத்தில் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திற்கும் காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கும் இடையில் சோமஸ்கந்த அமைப்பில் குமரக்கோட்டம் ஆலயத்தில் கச்சியப்பருக்கு கந்தபுராணத்தை இயற்ற திகட சக்கரை என்னும் முதல் அடி எடுத்துக் கொடுத்த வேலவனை தரிசிக்கலாம். நாகை தில்லையாடிக்கு அருகில் உள்ள திருவிடைக்கழி தலத்தில் குக சண்டிகேஸ்வரரோடு அருள்கிறார் முருகப்பெருமான். இது அபூர்வமான அமைப்பு. கோவைக்கு அருகில் உள்ள அனுவாவி திருத்தலத்தில் சஞ்சீவி மலையை தூக்கி சென்ற அனுமனின் தாகத்தை தீர்த்த அழகு முருகனை தரிசிக்கலாம். கோவை கிணத்துக்கடவு என்னும் கனககிரியில் உள்ள பொன்மலையில் முருகப்பெருமான் கோயில் கொண்டிருக்கிறார். இவரை பார்வையிழந்த அடியவர் ஒருவர் விழிக்கு துணை உன் மென்மலர் பாதங்கள் என திடமாக நம்ப அதிசயமாக அந்த அடியவருக்கு பார்வையை மீட்டு தந்தவர் இந்த முருகன். கல்லால் செதுக்கப்பட்ட வேலை தன் கரத்தில் ஏந்தி செங்கோடன் செங்கோட்டையன் என்னும் திருப்பெயர்களில் முருகப்பெருமானை சேலத்திலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்செங்கோடு என்னும் தலத்தில் காட்சி தருகிறார். சென்னை பாரிமுனையில் கந்தக்கோட்டத்தில் செல்வமுத்துக்குமார சுவாமியாக தரிசனம் தரும் முருகன் வள்ளலாரால் மகிழ்ந்து வழிபடப்பட்டவர்.
திருநெல்வேலியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இலஞ்சி. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தானே மும்மூர்த்திகளாகவும் இருந்து செயல்படுவதை உணர்த்திய முருகப்பெருமானை வரதராஜ பெருமாள் என்ற பெயரில் தரிசிக்கலாம். தென்காசிக்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆய்க்குடியில் மழலை வரம் வேண்டுவோருக்கு படிப்பாயாசம் பிரார்த்தனை மூலம் அருளும் குழந்தை வடிவ குமரனை கண்குளிர காணலாம். சென்னை திருமயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தின் பிரகாரத்தில் சிங்கார வேலவனாக மயில் மீது அமர்ந்த முருகப்பெருமானை தனித்தனியே யானைகள் மீது அமர்ந்த தேவியருடன் தரிசிக்கலாம்.